இந்தியா முழுக்க ஃபேமஸ். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நியூஸ் சேனலும் இந்த பொண்ணை பற்றி பேசாமல் நியூஸ் போடாமல் இல்லவே இல்லை அப்படின்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து ஃபேமஸ் ஆகியிருக்காங்க இந்த ஒரு பொண்ணு. எப்படி இவங்க ஃபேமஸ் ஆனாங்க, இவங்க யார், இவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இவங்க யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பொண்ணோட பேர் மோனாலிசா. இந்த பொண்ணு வெறும் பதினாறு வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு. இந்த பொண்ணுடைய வேலை அப்படின்றது கூட்டமாக திருவிழா நடக்கக்கூடிய இடங்கள்ல ருத்ராட்ச மாலை, இந்த ஊசி பாசி வளையல் இது மாதிரி விற்கக்கூடிய ஒரு பொண்ணு. இந்த பொண்ணுடைய குடும்பம் அப்படின்றது அதாவது மத்திய பிரதேசத்தில் இந்தூர் அப்படின்ற ஊரை பூர்வீகமாக கொண்ட ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தினுடைய பரம்பரை தொழிலே வந்து இந்த ஊசி பாசிமணி ருத்ராட்ச மாலைகளை விற்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு குடும்பம். அதே போலதான் வந்து நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு திருவிழா அப்படின்னா அது Kumbhmela அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா என்ன அப்படின்ற நிலைமையில தான் இப்போ வரைக்குமே நம்ம இருக்கோம். இந்த Kumbhmela அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குமா. இந்தியாவிலேயே வந்து மிக அதிகமான மக்கள் கூடுற ஒரு திருவிழா அப்படின்னா இந்த Kumbhmela தான். இந்த Kumbhmela அப்படின்றது இந்தியாவில் நான்கு இடங்கள்ல கொண்டாடப்படுது. ஒன்று ஹரித்வார், இன்னொன்று உஜ்ஜயினி, இன்னொன்று ஹரித்வார், இன்னொன்று நாசிக். இந்த நாலு இடங்கள்ல தான் இந்த Kumbhmela கொண்டாடப்படுது. இந்த நான்கு இடங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான நதிக்கரைகளின் ஓரமாக பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கோடிக்கணக்கான மக்கள் அந்த நதிக்கு பூஜை செஞ்சு நீராடுவாங்க. இதுதான் Kumbhmela. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு நாட்களாக இந்த Kumbhmela நடந்துட்டு இருக்கு. இந்த முறை வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரயாக்ராஜில் வந்து இந்த Kumbhmela வந்து நடந்துட்டு இருக்கு. கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளும் வந்து ஒன்றிணையக்கூடிய திரிவேணி சங்கமம் அப்படின்ற இடத்துல தான் இந்த Kumbhmela வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. உலக அளவில் வந்து அதிகமாக மக்கள் கூடுகிற ஒரு திருவிழா அப்படின்னா இந்த Kumbhmela தான் அப்படின்னு கூறப்படுது. அவ்வளோ பெரிய ஒரு திருவிழா. அந்த திருவிழாவுக்கு தான் வந்து நம்ம மோனாலிசா ஃபேமிலி இந்த உத்ராட்ச மாலைகளை விற்கிறதுக்காக வராங்க. அவ்வளோ பேர், கோடிக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு திருவிழா. அந்த கோடிக்கணக்கான பேர்ல படுபாவை எவனோ ஒரு யூடியூபர், ஒரு ஃபோட்டோகிராஃபர் இந்த மோனாலிசா அப்படின்ற பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணு பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப யுனிக்காக இருக்காங்க, இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு என்னமோ அப்படி தெரியல, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, அவங்களுடைய விருப்பம். ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுடைய கண்ணு அவங்க இயற்கையாகவே வந்து வித்தவுட் மேக்கப், எந்த ஒரு மேக்கப்புமே இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. ஸோ ஒருவேளை அதற்காக கூட ஃபேமஸ் ஆகிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேக்கப்பே இல்லாமல் வந்து இயற்கையாகவே வந்து ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு மோனாலிசாவை சொல்கிறாங்க.
அவங்களுடைய ஃபோட்டோ பயங்கரமாக வந்து வைரல் ஆகுது. ஸோ வைரலான உடனே Kumbhmela வுக்கு வரக்கூடிய இந்த இலசைகளா இளவட்டங்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்கடா நம்ம ஆளு மோனாலிசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்குடா அப்படின்னா, அந்த பொண்ணுகிட்ட இருந்து ருத்ராட்ச மாலை வாங்குறதுக்காக இல்லை, அந்த பொண்ணு கூட ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக, ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக. இது மாதிரி அந்த பொண்ணை பயங்கரமான கூட்டம் வந்து சூழ ஆரம்பிச்சிருக்கு. அதுவே வந்து ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவும் மாறிடுச்சு. அடே விடுங்கடா என்னைய, வியாபாரம் பார்க்க விடுங்கடா, எங்கள் அப்பா வைவாரு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு பயங்கரமாக வந்து அப்செட்டும் ஆயிருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்கெல்லாம் போட்டுட்டு முகத்தை மறைச்சிட்டு வியாபாரம் பண்ணியிருக்கு. அப்போது நம்ம பயலுக்க கண்டுபிடிச்சி ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதற்கு பிறகு வந்து அந்த பொண்ணு ஃபுல்லாக இந்த ஹூடிலாம் போட்டு முகத்தையே மறைக்கிற அளவுக்கு வந்து கவர் பண்ணிட்டு வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை தொந்தரவு பண்ணியிருக்காங்க. சில அந்த பொண்ணுகிட்ட சில அத்துமீறல்களும் நடந்தது அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. ஆக மொத்தத்தில் அந்த பொண்ணோடைய வியாபாரத்துக்கு ஓட வச்சு விட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணோட அப்பாவுக்கு பயங்கர காண்டு. ஏமா இங்கே நம்ம எதுக்காக வந்துக்கிறோம், வியாபாரத்துக்காக வந்திருக்கோம், ஆனால் உன்னாலதான் வியாபாரமே போச்சு, வரானுங்க ஃபோட்டோ எடுக்கிறானுங்க, வீடியோ எடுக்கிறாங்க, ஒரு பயனாவது வந்து ருத்ராட்ச மாலை வாங்குறானுங்களா, நம்ம கிட்ட வியாபாரம் பண்றானுங்களா, உன்னாலதான் வியாபாரமே போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து கோணிப்பையெல்லாம் போட்டு சுற்றி மூடுற அளவுக்கு ஆயிடுச்சு அந்த பொண்ணுடைய நிலைமை. அதற்கு பிறகு எங்கள் அப்பா வந்து அம்மா இனிமேட் ஆகாது நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்தூருக்கே வந்து அந்த பொண்ணை பேக்கப் பண்ணி விட்டாங்களாமா. அந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு அந்த Kumbhmela வில் பயங்கர டார்ச்சர்ஸ்லாம் நம்ம ஆளுங்க கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஹிந்தியில் ஒரு டேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணுக்கு வந்து அடுத்த படத்தில் நீதாம்மா எனக்கு ஹீரோயின், சாரி என் படத்துக்கு ஹீரோயின் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு அடுத்த படத்துக்கு அடுத்த படத்துக்கு வந்து ஹீரோயின் சான்ஸும் வந்து ஒரு டேரக்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணு பயங்கரமாக வந்து வேர்ல்டு வைல்டு அப்படின்னு சொல்ல முடியாது, இந்தியா முழுக்க வந்து அந்த பொண்ணு பயங்கரமான ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நல்ல விஷயம் கூட. யார் யாரையோ வந்து கொண்டாடுறோம், செலிப்ரேட் பண்ணுறோம். இது மாதிரி சாதாரணமாக கடநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கொண்டாடுறதுல என்ன தப்பு? தப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வெறும் பதினாறு வயசு தான் ஆகுது அப்படின்ற மாதிரியும் செய்திகள் உலாவிட்டு இருக்கு. ஏமா பள்ளிக்கூடம் போகாம என்ன பண்ணிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரியும் சில கமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. இப்போ ஒன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.